இது திராவிட மாடலா தினம் ஒரு கொலை மாடலா என்று எனக்கு தெரியவில்லை. நியாயம் கிடைக்க வேண்டும். சாதாரண பெண் என்னிடம் வந்து சொல்கிறார், ஒரு ஏழை தாய் வந்து என்ன சொல்கிறார், குற்றவாளியில இவங்க கண்டுபிடிக்கலாமா, சரண்டர் ஆனவங்க எல்லாம் குற்றவாளி கிடையாது நான் சொல்லலை. இப்ப என் முன்னால ஒரு ஏழை தாய் வந்து சொல்லிவிட்டு செல்கிறார். ஆக இது மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. இல்ல சிபிஐ விசாரணை நிச்சயம் தேவை. ஏனென்றால் தனது கூட்டணி கட்சியை சார்ந்த ஒரு மாவட்ட தலைவர் திருநெல்வேலியில் கொலை செய்யப்பட்டார். அதற்கு இன்னும் குற்றம் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. நேற்று முன்தினம் அதிமுகவை சார்ந்தவர், அதற்கப்புறம் விசிகாவை சார்ந்தவர், இன்று பாமகவை சார்ந்தவர் வெட்டி ஜிப்மரில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். ஆக அரசியல் கொலைகள் அதிகரித்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் இறுதி சொற்பொழிவை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஆளும் கட்சியையும் முதலமைச்சரையும் முதலமைச்சரின் மகனையும் சாடி இருக்கிறார். நம்மை அந்த கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிடுகிறார்கள், நாம் அதில் சேர்க்க மாட்டோம், சேர மாட்டோம் என்று சொல்கிறார். ஆக அரசியல் பின்புலம் இருக்கிறது.
அவன் தனியாக து அனு எனக்கு துப்பாக்கி அனுமதி தரல, அவர் கொடுத்துருந்தீங்கல்ல, அவர் வச்சுருந்தார்ல, தேர்தல் நேரத்தை ஒப்படைச்சார்ல, தேர்தல் முடிஞ்ச எவ்வளோ நாள் ஆச்சு? திருப்பி கேட்டார்ல, ஏன் கொடுக்கல? கேட்குறதுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? உடனே கொடு முடிஞ்சவொடனே அவர் திருப்பி கேட்டார்ல, கொடுத்துருக்கலாம்ல. அவர் கையில் துப்பாக்கி இருக்குன்னா நெருங்கி இருக்க மாட்டான், துப்பாக்கி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. எப்படி தெரிஞ்சிச்சு அவனுக்கு? அப்போ அது மாதிரி இவர் இறந்த பிறகு தான் கொலை செய்யப்பட்டவர் தான் பளிச்சுன்னு தெரியுது. கணக்கு பார்த்தா முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு படுகொலை நடந்திருக்கு இவரோட சேர்த்து. அப்போ என்ன பாதுகாப்பு இருக்குது? இவருக்கே இல்லை அப்படின்னா, இவ்வளவு இவ்வளவு செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவனுக்கே இல்லைன்னா சாதாரண குடிகளுக்கு, சாதாரண பெண்களுக்கு என்னவா இருக்கும்? அப்போ எதுக்கு நீங்கள் சட்டம் ஒழுங்கு சிறப்பான இதெல்லாம் நம்ம எதுக்கு பேசணும்? இப்போ எனக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னு ஒருத்தர் சொல்லுது, அவர் கொலை செய்ய திட்டமிடுறாங்கன்னா பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்கா இல்லையா? அவர்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னு அவர் என்ன பண்ணுவார்? அவர் வாடகைக்கு காவல்துறை, அவர் வாடகைக்கு பாதுகாப்பு வச்சுக்கிடுவார். எப்படி அவர்கிட்ட சொல்லிட்டோமுங்க, அவர் கவனக்குறைவாக இருந்தார். இதை சொல்கிறதுக்கு ஒரு காவல்துறை, ஒரு அரசு, ஒரு நிர்வாகமா தம்பி?
தமிழகம் முழுவதும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கின்றன. பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் மர்மமான முறையிலே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். விடியா திமுக அரசு விசாரணை மேற்கொள்ளப்பட்டுவதாக தெரிவிக்கின்றார்கள். இன்னும் இந்த விசாரணையில் என்ன, யார் குற்றவாளி என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. அவருடைய தொகுதியிலேயே, மாநகர பகுதியிலேயே ஒரு தேசிய கட்சியில் மாநில தலைவராக இருக்கிற ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற சொன்னால் சட்ட ஒழுங்கு தமிழகத்திலே சந்தி சிரிக்கின்ற சூழ்நிலைத்தான் பார்க்கின்றோம். மிக மிக மோசமான சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இன்றைக்கு சட்ட ஒழுங்கு படுபாதாளத்தில் சென்று விட்டது. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்திலே நிலவிக் கொண்டிருக்கின்றது. ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக நாட்டு மக்களுக்கு அத்தனை பேருக்குமே இன்றைக்கு தெரிந்து, இந்த விடியா திமுக முதலமைச்சர் எப்பொழுதெல்லாம் ஒரு சம்பவம் நடைபெறுகிறதோ அப்பொழுதெல்லாம் வீரவசனம் பேசுவார், அதோடு முடிஞ்சிடும். இன்றைக்கு காவல்துறையை கண்டு யாரும் அச்சப்படுகின்ற ஒரு சூழ்நிலையே இல்லை. சர்வசாதாரணமாக கொலை நடக்குது.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதில், அரசமைப்பு சட்டத்தை வெகு மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதில், பௌத்தத்தை வெகு மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக, களப்பணி ஆற்றக்கூடியவராக விளங்கினார். தொடர்பே இல்லாத ஒரு வழக்கோடு தொடர்புபடுத்தி அவர் மீது எந்த வழக்கும் இல்லை, போலீஸ் விசாரணை இல்லை, ஆனால் அவரை அதிலே தொடர்புபடுத்தி சமூக விரோத கும்பல் திட்டமிட்டு இந்த படுகொலையை செய்திருக்கிறது. உண்மையான குற்றவாளிகள் இன்னும் யாரும் கைது செய்யப்படவில்லை என்பதுதான் இன்றைக்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில், அவருடைய குடும்பத்தின் சார்பில் முன்வைக்கப்படக்கூடிய முக்கியமான ஒரு கோரிக்கை. அதனால்தான் செல்வி மாயாவதி அம்மையார் அவர்கள் இதனை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டாயமும் எழுந்துள்ளது. ஆகவே காவல்துறை இதில் உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை கண்டறிய வேண்டும், அவர்களை கைது செய்ய வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இது போன்ற படுகொலைகள் தொடர்ந்து நடைபெறுவது அதிர்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக தலித்து இயக்கத்தை சார்ந்தவர்கள் சிறிய அளவிலே பணியாற்றக்கூடியவர்களாக இருந்தாலும், நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் போன்ற தலைவர்களாக இருந்தாலும் பாதுகாப்பற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் இது உணர்த்துகிறது.